ஆனந்த பரவசம் மெய்யுணர்வினால் இரையர்களைப் பற்றி நின்று பக்குவம் முதிர்ந்த உயிர் அந்த ஆனந்தத்தில் மேன்மேலும் ஈடுபட்டு தன்வசம் இழத்தல் ஆனந்த பரவசம் ஆகும் பிச்சுகேடு பொய்க்கு ஆகாது என்று இங்கு எனை வைத்தாய் இச்சைக்கு ஆனார் எல்லாம் வந்து உன் தாள் சேர்ந்தார் அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரோரியம் பிச்சை தேவ என் நான் செய்கேன் பேசாயே பொய்மை என்னும் பயிர் என்றைக்கும் வளர்வதற்கு வித்து அடியாமல் இருக்க வேண்டும் என்று இவ்வுலக வாழ்வில் என்னை இருத்தினாய் போலும் அன்புடன் தொண்டு செய்யும் அடியார்களெல்லாம் வந்து உன் திருவடியில் சேர்ந்து விட்டார்கள் நான் மீண்டும் பிறப்பு வருமோ என்று அச்சத்தால் வருந்துகின்றேன் திருவாரூரில் அடியார்களின் அன்பு பிச்சையை ஏற்கும் தெய்வமே நான் என்ன செய்தால் உன்னடி அடையலாம் என்று இப்பொழுதாவது கூற மாட்டாயா பேசப்பட்டேன் அடியாரில் திருநீரே பூசப்பட்டேன் உன் அடியான் என்று ஏசப்பட்டேன் இனி படுகின்றது அமையாதல் ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உன் அடியேனே எம்பெருமானே உன் அடியார் கூட்டத்தில் நானும் ஒருவன் என்று பாராட்டி பேசப்பட்டேன் குறுந்த மரத்தின் கீழ் ஞானாசிரியனாகிய உன்னால் திருநீறு பூசப்பட்டு தூய்மை பெற்றேன் உலக மக்களால் இவன் சிவன் அடியான் என்று ஏசப்பட்டேன் இனி துன்பப்பட முடியாது அடியேன் உன் அடியவனாக ஆசைப்பட்டேன் உனக்கே ஆளானேன் என்னைக் அடியேன் அல்லேன் கொல்லோ தான் ஆட்குண்டிலை கொல்லுவோ அடியார் ஆனார் எல்லாரும் வந்து உள்தாள் சேர்ந்தான் செடி சேர் உடலம் இது நீக்க மாட்டேன் எங்கள் சிவலோக கடியேன் உன்னை கண்ணார காணுமாறு காணேனே நான் உனக்கு அடிமை என்பது உண்மையில்லையா நீ என்னை ஆட்கொள்ளவில்லையா மெய்யடி யாரெல்லோரும் உன்னிடம் வந்து திருவடிப்பேறு பெற்றுவிட்டார்கள் நான் மட்டும் துன்பமுண்டாக்கும் பாவச்செடியாகிய இவ்வுடம்பை ஒழிக்கவும் மாட்டாமல் எங்கள் சிவலோகநாதனாகிய உன்னை கண்குளிரக் காணும் நெறியை அறியவும் மாட்டாமல் தவிக்கிறேனே நெஞ்சம் குழையாத கடுமை உடையவன் நான்தானே காணுமாறு காணேல் உள் கண்டேனு ஆணே பேசியல் தல்லை படுத்து என்ன பரஞ்சோதி ஆணே பெண்ணே ஆரமுதே அத்தாய சித்தே போயினேன் ஏன் நான் இல்லேன் என் கொண்டு எழுகேன் இம்மானே இப்பொழுது உன்னை மீண்டும் காண வடி அறியாதவனாகிய நான் முன்னாளில் குருநாதன் வடிவில் கண்டபோது உன்னை போற்றிப் பேசியதெல்லாம் உண்மையாக இல்லாமல் உபசாரமாயிற்றா அதனால் எனக்கு என்ன நலன் கிடைத்தது அறுவ நிலையில் மேலான ஜோதியாகவும் நிலையில் ஆண் பெண்ணாகவும் அருவுருவ நிலையில் ஆரமுதாகவும் காட்சியளிப்பவனே என் தந்தையே நான் பயனின்றி இறந்தே போய்விட்டேன் உன்னை அடையும் தவ வலிமையும் பயன்பெறாமல் அடியார் குழுவில் வைத்து எண்ணப்பட்டதால் வெட்கமும் இல்லாத நாயேன் என் தலைவனே இன் எதைப் பற்றிக் கொண்டு இந்தத் துன்பக் கடலிலின்றும் எடுவேன் மான் நேர் நோக்கி உமையாள் பங்க மரையீறு அரியா மறையோனே தேனே அமுதே சிந்தைக்கு அறியாய் சிறியேன் பிழை பொறுக்கும் கோனே சிறிதே கொடுமை பறைந்தேன் சிலமா குறுகே போனார் அடியார் யானே போனார் அடியார் யானும் பொய்யும் புறமே மான்போன்ற பார்வையை உடையவளும் இம்மையெல்லாம் தனக்கு உடமையாகப் பெற்றவளும் ஆகிய உமையம்மையை ஒரு கூற்றில் உடையவனே கண்மப் பகுதியை கூறும் வேதங்களாலும் ஞானப்பகுதியை விளக்கும் வேத முடிவுகளாலும் உணர முடியாத மறைபொருளாய் உள்ளவனே எளிமையில் தேனாகவும் அருமையில் அமுதாகவும் இருப்பவனே சிந்தனை கடந்த சிவபுரம் பொருளேன் சிறியவனாகிய என் குற்றங்களை பொறுக்கும் பெருமை குணமுடையவனேன் என் மனத்துயரால் கொடுமையான சொற்களை கூறிவிட்டேன் உயர்ந்த அடியாரெல்லாம் சிவபுரம் போயினர் நானும் என் பொய்யும் புறம்பாக போய்விட்டோமே இதனால் கூறிய கடுஞ்சொற்களை பொறுத்தருள்க புறமே போந்தோம் பொய்யும் யானும் மெய் அன்பு பெறவேன் வல்லேன் அல்ல வண்ணம் பெற்று ஏன் யான் அறவே சேர்ந்த அடியார் மற்ற ஒன்று அறியாத சிறவே செய்து படிவந்து சிவனேயே நின்றாள் சேர்ந்தாரே நானும் என் பொய்யும் உன் திருவருளுக்கு புறம்பாகப் போய்விட்டோம் நான் உன்பால் மெய்யன்பு செலுத்த வல்லவனாக இருந்தும் அப்படி அன்பு செலுத்தாத தன்மையல்லவா பெற்றுவிட்டேன் முழுவதுமாகத் தங்களை உன்னிடம் ஒப்படைத்த அடியார்கள் உன்னைத் தவிர வேறு எதையும் அறியாத சிறப்புடையார் அவர்கள் சிறந்த செயல்களைச் செய்து தவவழியில் சென்று சிவபெருமானே உன் திருவடி பேறு பெற்று விட்டார்கள் அந்தப் பேரு எனக்கு என்று வருமோ தாராய் தாராயுடைய உன் தாழியினை அன்பு உலகம் பேராவுலகம்புக்காரடிய போந்தேன்யால் ஊராமிலைக்க உருட்டு ஆமிலை தாங்கு உன் தாழ் இணை அன்புக்கு அடியேன் அயலே மயல் கொண்டு அழுகேனே என்னை உடைய எம்பெருமானே எனக்கும் உன் திருவடிப் பேரென்பை தரமாட்டாயா மெய்யழியார்கள் மீளா உலகமாகிய வீட்டுலகை அடைந்தார்கள் நானோ அங்கே போக மாட்டாமல் வெளியில் நிற்கிறேன் கன்றைக் கண்ட ஊர்ப்பசுக்கள் மகிழ்வோடு கனைக்கும் போது கண்ணில்லாத குருட்டு பசுவும் கன்றைக் கண்ட மாதிரி கனைத்தது போல உன் திருவடித் தாமரைகளுக்கு அன்பு செலுத்தும் அனுபவம் பெறாத நானும் மெய்யடியார்களோடு சேராமல் புறம்பே நின்று உன்மேல் ஆசைப்பட்டு அடுகின்றேனே அழுகேன் பால் அன்பு ஆம் மனம் ஆய் அடல் சேர்ந்தேன் மின்னார் பொன்னார் கடல் கண்டு தொழுதே உன்னை தொடர்ந்தாரோடும் தொடராதே கொண்டு உன்னை பணிகேனே நான் தனியாக அழுது கொண்டிருக்கிறேன் உன்பால் அன்பு கொண்ட மனத்தினால் தீயடைப்பட்ட மிடுகு போல் உருகி ஒளிமிக்க உன் பொற்களர்களைக் கண்டு வணங்கி உன்னைத் தொடர்ந்து வந்த மெய்யடியார்களை தொழுது நானும் தொடரமாட்டாமல் பயனின்றி பிறந்து விட்டேன் இனி எதை பற்றுக்கோளாகக் கொண்டு உன்னை வணங்குவேன் பணிவார் பிணி தீர்த்தருளிப்படையை அடியார்க்கு உன் அணியார் பாதம் கொடுத்தீ அதுவும் அரிது என்றால் மூங்கில் அணையேன் பிணையை பொடியாக்கி தணியார் பாதம் வந்து கொல்லை தராய் போய் மெய்ய பொய்பொருட்களெல்லாம் அழிந்து போக இறுதியில் எஞ்சு நிற்கும் மெய்ப்பொருளே தொன்றுதொட்டு உன்னை வணங்கிய பழைய அடியார்களுக்கு பிணி தீர்த்தருளி சிவத்துவமாகிய திருவடிப் பேறு தந்து அருள்கின்றாய் எனக்கு அந்த பெரும் பேறு அறியதென்றால் பிறர் வளைத்தாலன்றி வளையாத கெட்டி மூங்கில் போன்றவனாகிய என் வினைகளை அடித்து கண்ம செய்து வினை எறிவதால் வரும் வெப்பத்திலிருந்து காப்பாற்ற உன் குளிர்ச்சி மிக்க திருவடிகளை விரைவில் தந்து ஆட்கொள்வாயப்பனே யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய் ஆனால் வினையேன் அழுதால் உன்னைப் பெறலாமே தேனே அமுதே கரும்பில் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உனை வந்து உருமாறே உன்னை வணங்குவதாக நடிக்கும் நான் பொய்யன் உன்னை நினைக்கும் என் நெஞ்சமும் பொய் உன்பால் செலுத்தும் என் அன்பும் பொய் இப்படி இருக்கும்போது கடுமையான வினைகளை உடைய நான் கண்ணீர் விட்டு அழுதால் உன்னை பெற முடியுமா அந்த அழுகை பொய்யாக இருக்கக்கூடாதே அப்படி பொய்யானால் என்ன செய்வேன் தேனும் அமுதமும் கரும்புச் சாற்றின் தெளிவுமாய் இனிக்கும் எம்பெருமானே நான் உன்னை வந்தடைய நீயே வழிகாட்டி அருள் புரிவாயாக